நான் வந்து சிறப்புரை அதுக்கெல்லாம் வரல, நான் சாட்சியாக வந்தேன். ஏன்னா இந்த எப்பயுமே ஓப்பனிங்க்கு வந்து ஒரு பூசணிக்காய் வேண்டியிருக்கும். திருச்சியை முதல்ல கழிச்சிட்டு தானே அடுத்து கடைசியாக போவாங்க. அது மாதிரி நம்மளை மாதிரி மீசை கீசையை வச்சு சூடத்தை வச்சு பொருத்தி ஓங்கி சுற்றி ஒரு அடி அடிக்கிறதுக்காக தான் நம்ம முதல்ல வந்துட்டேன். ஏன்னா எங்கள் காளீஸ்வரன் அவரோட சேர்ந்து பணியாற்றுகிற அத்தனை அவருடைய தோழர்கள். ஏன்னா இந்த வீதி விழா 11வது வருஷம் நடத்துகிறாங்க, சாதாரண விஷயம் இல்லை. அதுதான் பக்கத்தில் இருக்கிற எங்கள் ஃபாதர்கிட்ட கேட்டேன், இந்த பந்தல்லாம் யார் போட்டது? லயோலா கல்லூரி போட்டது. சோறுலாம் யார் போடுறா? அப்போ காளீஸ்வரன் வந்து சொன்னார், ஃபாதர் காளீஸ்வரன் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச அளவு அவர் வந்து கலெக்ட் பண்ணி தருவார். மிச்சத்தை நான் எங்களால் முடிஞ்ச சின்ன உதவியை நாங்கள் பண்ணுவோம். எது இது சின்ன உதவிங்கிறாரு எங்கள் ஃபாதர், லயோலா கல்லூரி ஃபாதர். ஆனால் இந்த கலை வாழ அந்த உயிரோடு இருக்கிறதுக்கே இந்த லயோலா கல்லூரி ரொம்ப பெரிய உதவி செய்துங்கிறது தான். இப்போ நாம் எல்லாருமே லயோலா கல்லூரிக்கு தான் வணக்கம் போடணும். இப்போ இடம் தரணுமே, உங்களுக்கு இடம் தர்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஒரு மையப்பகுதியில் இருக்கிற கல்லூரி ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளவு சிறப்பாக நடக்கிறதுக்கு இத்தனை ஒரு ஒரு பெரிய அந்த கல்லூரி மாணவர்களை எல்லாருமே முடிஞ்ச அளவு எல்லாருமே உதவி செய்கிறாங்க. ஃபாதர் எல்லாருமே வரிசை கட்டி நிற்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய தமிழுடைய கலை. ஆனால் தங்களுடைய கலை வாழ வேண்டுங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் மினக்கிறாங்க பாருங்க லயோலா கல்லூரி. அதுக்கு தான் முதல்ல நன்றி சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். ஏன்னா காவியை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கலையை வச்சு ஆட்சி செய்கிற ஒரு இடமா நம்ம வந்து லயோலா கல்லூரி இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா இப்போ வந்து 22ஆம் தேதி எல்லாரையும் விளக்கேற்ற சொல்லியிருக்காங்க. நீங்கள் மறந்துடக்கூடாது, எல்லாருமே விளக்கேற்றணுமா 22ஆம் தேதி. இந்த கோவிடுக்கு விளக்கேற்றினாங்க பாருங்க, எல்லார் வீட்லையும் விளக்கேற்று போயிடணும். இப்போ 22ஆம் தேதி விளக்கேற்ற சொல்லியிருக்கான். அது எதுக்குன்னு நான் அப்புறமேல சொல்கிறேன். ராமர் கோயிலுக்கு நான் இப்போ மதம் பேச வரல, மதம் பிடிச்சதை நம்ம சொல்லித்தானே ஆகணும். அழக ஃபாதர் வந்து ஜெபமாலை ஒரு நல்ல பாட்டு பாடினார். அது இந்த சவுண்டு கேட்டதுனால நாங்கள் அந்த உள்ளுக்குள்ளே போக முடியல. ஆனால் உங்களுக்கு நல்லா கேட்டிருக்கோம். அவரும் இதே மதத்தை வச்சு அழகான சொற்களை பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு பாட்டு பாட எழுதிட்டார். ஏன்னா இந்த 22ஆம் தேதி 8 முறை ஏதோ ஒரு பேரை சொல்லணுங்கிறான். அந்த பேரை சொல்லிட்டா வீட்டுக்கு பூரா சோறு வந்துடும். மேலேருந்து சோறுலாம் கொட்டும், எல்லாம் மேலேருந்து அப்படியே மும்மாறை பொழியும்.
பண்ணிட்டா இனிமேல் வந்து இந்தியா வல்லரசு ஆயிரும். இதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த கலை அழிஞ்சிடக்கூடாதுடா, இந்த கலைங்கிறது. ஏன்னா இப்போ எங்கள் காளீஸ்வரன் சொல்லும்போது சொன்னார் பாருங்க, 6000 இளம் கலைஞர்களை உருவாக்கியிருக்கோம் லயோலா. எல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா கலை அழிஞ்சிருங்கிறான், 400 சொச்சம் இழந்த கலைகளை நம்ம மீட்டிருக்கோங்கிறாங்க. 3000 கலைஞர்களை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து பேராசிரியர்களாக நீங்கள் வந்து பயிற்சி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது சத்தம் இல்லாமல் லயோலா கல்லூரி இந்த தமிழுக்கு எவ்வளோ பெரிய சேவை செஞ்சுருக்காங்க. அதுக்கு ஒரு நன்றி சொல்லத்தான் நான் வந்து முக்கியமாக உங்க முன்னாடியே வந்தேன். உண்மையிலே சாதாரண விஷயம் இல்லை. ரணக்கு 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 ரணக்கும் போது அப்படி அந்த ரம்மியம் இருக்கு பாருங்க வாழ்க்கையில. இதை வச்சு தான் நம்ம வாழ்ந்தோம், இதை வச்சு தான் நம்ம ஓடுறோம், இதை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு உண்றோம், இதை வச்சு தான் என்னுடைய எதிர்காலமே நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோடு போகிறோம். அந்த ரணக்கு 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 ரணக்குன்னு வந்த அந்த சவுண்டு இப்பயும் இன்னும் யாராவது பெரிய மனுஷன் வரமாட்டாங்களான்னு எனக்கு யோசிக்கிறேன். எங்கள் ராஜான வரையில ரணக்கு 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 ரணக்குன்னு வந்துச்சு. இப்போ பாதர் கொஞ்ச நேரம் நின்னாரு. ஆனால் அந்த சவுண்டு இன்னும் இன்னும் வரணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ராஜாண்ண கையை கட்டிட்டு மேலே வந்துட்டார். இன்னும் வேற யாராவது பெருசு வருமானு பார்க்குறேன். ஏன்னா அந்த ரணக்கு வருமே இப்போ. ஆக இந்த கலைகளை மீட்டெடுத்து நமக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் இதுக்கு மெனக்கடல் இருக்குல்ல. உண்மையிலே எங்கள் காளீஸ்வரனும் அவருக்கு துணையாக இருக்கிற கந்தசாமி போன்ற இந்த லயோலா கல்லூரி அந்த அமைப்பினர் அனைவரையும், மாணவர் அரவணைப்பு மையம், லயோலா கல்லூரி மாற்று ஊடக மையம், இவங்க எல்லாரையும் மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தில் நக்கீரன் குடும்பம் சார்ந்து, வந்திருக்கிற பெரியவங்க சார்ந்து, தமிழகம் சார்ந்து, தமிழ் மக்கள் சார்ந்து உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி.